ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பெருமாள் திருமொழி பதிகம் மூன்று பாசுரம் ஏழு. எதற்காகவும் யாருடன் வேண்டுமானாலும் சேரும் எண்ணம் கொண்ட என் மனதை சிவந்த கண்களை கொண்ட எம்பெருமான் திருத்திவிட்டான். என் நாயகனே அரங்கா என்று கூப்பிடுகிறேன். என் மனதில் அவன் மேல் அன்பு பெருகும்படி செய்த அவனிடம் நான் அளவற்ற அன்பு கொண்டிருக்கிறேன். பெருமாள் திருமொழி பதிகம் மூன்று பாசுரம் எட்டு. நிலையில்லாத சுகங்களை விரும்பும் இந்த உலகத்தவர்களை பார்த்தால் எனக்கு பைத்தியக்காரர்களாக தோன்றுகிறது. நிலையான பெருமானை மட்டுமே விரும்பும் என்னை பார்த்தால் அவர்களுக்கு பைத்தியமாக தோன்றுகிறது. இதை பேசி என்ன பயன்? ஆயனாக அவதரித்த கண்ணனே அரங்கனே என்று கூப்பிட்டு அரங்கநாதனிடம் பைத்தியமாக இருக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.